உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ராஜபாளையம் தொகுதியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி பிரமுகர் திரு அய்யனார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதி 6 சட்டமன்ற தொகுதியில் உள்ளடங்கியிருக்கு.
ஆமாம்.
தென்காசி கள நிலவரம் எப்படி இருக்கு? மதிவாணனுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா? இல்லை ஜான் பாண்டியனா இருக்கட்டும், திரு கிருஷ்ணசாமி அவர்களாக இருக்கட்டும், திமுகவை சார்ந்த திரு ராணி அவர்களாக இருக்கட்டும், வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கு?
ம். தென்காசி களநிலவரத்தை பொறுத்தளவுக்கு வந்து ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் இதை வந்து 7வது முறை போட்டியிடுறாரு. அவர் வந்து இதுவரைக்கும் ஒரு கடை கூட வென்றது கிடையாது. அதே சமூகத்தை சேர்ந்த ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பிஜேபி வந்து போட்டியிடுறாரு. இந்த பிஜேபிக்கும் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் திமுக ராணி அவர்களுக்கும் வாக்களிக்காத ஓட்டு ஒரு அதிருப்தி ஓட்டு வந்து இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா பகுதியிலும் வந்து மிக சிறப்பாக உண்டு. இதே மாதிரி தான் போன பாராளுமன்ற தேர்தலில் 2019 பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் தனுஷ்குமார் அவர்கள் நிற்கும் பொழுது திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டேன் என்று சொன்னவர் தான் நமது பகுதி சொக்கனாமுத்தூர், தலைவர் செட்டியார்பட்டி, சேத்தூர், அது போக நம்ம தேவதானம், முகவூர், ராஜபாளையம் மற்றும் சுந்தராசபுரம், கிருஷ்ணாபுரம் பகுதி பூராமே நமக்கு வந்து அதிகபட்ச ஓட்டு. ஒரு பூத்தில் 900 ஓட்டு இருக்கு என்றால் 600 ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு. திமுகவுக்கும் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் வாக்களிக்காத அதிருப்தி ஓட்டு தான் மாற்று சமுதாயத்தினர் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த முறை வாக்களித்தாங்க. இந்த முறை அப்படி இல்லாமல் இவர் ரெண்டு தலைவரும் நிற்கிறதுனால என்ன செய்கிறாங்கன்னா, திமுகவுக்கு ஒரு பகுதி ஓட்டு பிரிஞ்சிருது, சமுதாய ஓட்டு ரெண்டாக பிரிஞ்சனால மாற்று சமுதாய மக்கள் எப்பயும் போல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள். அதுபோக அதிக இளைஞர்கள், சகோதரிகள் வந்து இன்னும் வயது முதிர்ந்தவர்கள் கூட வந்து நம்மளுடைய சின்னம் எங்கே இருக்குன்னு கேட்டு நம்ம சின்னத்துக்கே வந்து ஓட்டு போடுதாங்க. 8வது இடத்துல இருக்கும் மைக் சின்னத்துக்கு தென்காசி பாராளுமன்றத்தில் நான் வந்து ஒரு பூத்தி ஏஜெண்டா வந்து எல்லா பகுதிக்கும் போனேன். ராஜபாளையம், சில்லுத்தூர், வாசனூர் தொகுதிக்கு வந்து எனக்கு நான் போனதுனால எல்லாத்துலேயுமே ஒரு வயசான அம்மா கூட போய் 8வது இடத்துல இருக்கும் நான் வந்து மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. மைக் சின்னம் தென்காசியில் மிக சிறப்பாக செயல்பட்டு எல்லாம் வயது முதியோட நமக்கு வந்து எல்லாமே போட்டாங்க. தம்பி தங்கைகளை வந்து அதுபோக திமுக, அதிமுக, பிஜேபிக்கு போடக்கூடாத அதிருப்தி ஓட்டு முழுக்க வந்து நாம் தமிழர் கட்சி மிக சிறப்பாக வந்து போட்டிருக்காங்க. நாங்கள் ஒரு வெற்றி இலக்கோடு போய்கிட்டு இருக்கோம். இந்த இலக்கு வந்து வருகிற 26 தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சியில் மிக சிறப்பாக அமையும்.
இப்போ நீங்கள் ஒரு 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கு பூத் ஏஜெண்டா போனீங்க. வாக்குச்சாவடி முகவர்கள் போட்டிருந்தாங்களா நாம் தமிழர் கட்சியில்?
வாக்குச்சாவடி முகவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச வாசனூர் தொகுதியில் வந்து முழுக்க போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் இருக்கும் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் வந்து நாங்கள் வந்து நகரத்துக்குள்ளே வந்து ஒரு பகுதியில் தம்பிகள் நிறைய பேர் இருந்தார்கள். அதுபோக ராஜபாளையம் தொகுதி 2 ஒன்றிய பகுதியில் வந்து நானும் தம்பி கருப்புசாமி, அதுபோக அண்ணன் ராமர், தான் தம்பி ஹரிகரசதன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு டீமை நாங்கள் வந்து வேலை பார்த்து, ராமசுந்தரம் எல்லாமே டீம் வேலை பார்த்து ஒரு 180க்கு மெட்ட 180க்கு மேற்பட்ட பூத்துகளில் நாங்கள் வந்து ஆள் போட்டிருந்தோம். அந்த பகுதி அப்புறம் நானே வந்து அன்று இரவு சாயுத எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து தம்பிகளுக்கு என்ன உதவி வேணுமோ சாப்பாடு உதவி, மதியம் சாப்பாடு உதவி எல்லாமே கொடுத்து எல்லா பூத்துலேயும் வந்து ஒரு 180 பூத்து வந்து நாங்கள் வந்து ஆள் போட்டிருந்தோம். அது மாதிரி நகரத்துக்குள்ளேயும் மிக சிறப்பாக தம்பிகள் வேலை செஞ்சு தம்பி ராமசுப்ரமணியன், அதுபோக அண்ணன் பைசல் அண்ணன், இவங்க எல்லாமே வந்து மிக சிறப்பாக வேலை செய்து அங்கேயும் பூத்து ஏஜென்ட் போட்டிருந்தாங்க. நானும் போகிற பூத்து எல்லாமே வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி அண்ணன் அய்யனார் அண்ணன் வந்துட்டார் அப்படி நம்ம உள்ளே போனோடனே தம்பிகளுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா எல்லா கட்சியிலும் வந்து போய்கிட்டோமோ நம்ம கட்சியிலேருந்து வர்றதுக்கு தாமதமாகுது. இப்போ எனக்கு வாசனர் கொடுத்துருக்காங்க. வாசனர் பகுதியிலேருந்து தளவாய்புரம் முடிச்சு தளவாய்புரத்துலேருந்து ராஜபாளையம் போய் ராஜபாளையத்துலேருந்து ஒரு பக்கம் சில்லுத்தூர் ஒரு பகுதியில் வந்துட்டு அதுக்கிட்ட சில்லுத்தூர் பொறுப்பாளர் ஒரு பகுதியில் பார்த்துக்கிறார். மம்சாரம் வரைக்கும் நான் போனேன். அதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ள தொகுதி செயலாளர் பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து ராஜபாளையம் கிழக்கு கூடி இருக்கிற கிராமங்கள் ஃபுல்லாக போனதுனால அதுக்கே நேரம் மாலை 6 மணி ஆகிவிட்டது. ஆனால் வந்து ஏகப்பட்ட தம்பிகள் உள்ள வந்து அந்தந்த பகுதியில் அவர்களே வந்து உணவு கொண்டு போயிட்டு உள்ளே உட்காந்துருக்குறாங்க. எல்லா கட்சிக்காரும் 1000 ரூபா 1000 ரூபாய்க்கு பூத்தி சென்று போகும்போது நமது கட்சியிலேருந்து எல்லா தம்பிகளுக்கும் அன்னைக்கு கூட அண்ணன் ராமராண வீட்டில் வந்து தம்பி ஹரிகர சுதனும் அண்ணன் ஆனந்த் அண்ணன் இவங்க எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்கன்னா, தம்பி கருப்புசாமி எல்லாரும் என்ன, ஜெகதீஷ் அண்ணன் இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறேன்னா ஒரு 25 கிலோ அரிசி மூட்டை தூக்கி தனியாக பிராய்லர் கோழி கறி எடுத்து கிரேவி வச்சு எல்லாமே ஒரு திருமண வீட்டில் எவ்வளவு சுவையாக ஒரு சமையல் சமைக்க முடியுமோ சமையல் வச்சு அனைத்து பூத்தில் இருக்க தம்பிகள் பூராமே 5 5 சாப்பாடு 10 10 சாப்பாடை கொண்டு போய் ஒவ்வொரு பூத்துலையும் கொண்டு போய் மிக திருப்தியாக வேலை செஞ்சு தம்பிகளை வேலை பார்த்தாங்க. இந்த தேர்தலில் வந்து மிக அதிகமான பூத்தி ஏஜென்ட்டை நாங்கள் போட்டிருக்கோம். 26 தேர்தலில் முழுமையாக நிரப்பும். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
தென்காசி தொகுதியில வந்து பணப்பட்டுவாடா பண்ணாங்களா? திமுக சார்பா, அதிமுக சார்பா, குறிப்பா பாஜக? ஏன்னா 3 பேர் வந்து ஒரு பணப்பட்டுவாடா பண்ணல அப்படின்னு ஊடகங்கள் சொல்றாங்க. பட்டுவாடா பண்ண மாதிரி எதுவும் பார்த்தீங்களா நீங்க?
பணப்பட்டவோட வந்து இந்த வட்டம் கொஞ்சம் பெருசாக பண்ணலை. எந்த கட்சியுமே வந்து ஒரே சமூகத்தில் நிற்கிறாங்க. எல்லாமே ஒரு தேவேந்திர சமூகத்தில் நிற்கிறதுனால வந்து யாருமே வந்து பணப்பட்டோட பண்ணவே செய்யலை. இது என்ன ஒரு வித்தியாசம்னா, பிஜேபியிலேருந்து ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா பணம் கொண்டு வந்து ராஜவர்தன் அந்த பொறுப்பாளர் வந்து பறக்கும் படை வந்து கைப்பற்றுது. கைப்பற்றி அந்த பணத்தை வந்து எடுக்கும்போது நான் வந்து பூர்த்தி ஏஜென்ட் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி மறுநாள் ஒரு 2 லட்சத்தை கைப்பற்றுது, அதே பறக்கும் படை கைப்பற்றுது. அப்போ வந்து இவங்களுக்கு தெரியாமல் எப்படி இந்த பணத்தை உள்ள கொண்டு வராங்கன்னு தெரியல. திமுகல இருந்து அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து அரசடி பேருந்து நிலையத்தில் வந்து டோக்கன் கொடுக்குறாரு. எதுக்கு டோக்கன் கொடுக்குறாருன்னா, அந்த மருத்துவர் வேட்பாளர் சகோதரியை வந்து தலவாய்புரத்துலேருந்து முகவூர் வரைக்கும் பிரச்சாரம் பண்ணும்போது எந்த ஒரு ஆளுமே இல்லை. வீதி வந்து காலியாக கிடக்குது, எந்த மக்களுமே வந்து பார்வையிடலை. காலை நேரத்தில் பார்வையிடனால 200 200 கொடுத்து டோக்கன் கொடுக்கும்போது தம்பி கருப்புசாமி அவர்கள் வந்து பறக்கும் படைக்கு வந்து தகவல் சொல்கிறார். தகவல் சொல்லும்போது அந்த இடத்துக்கு பறக்கும் படை வந்து அதிகாரி வந்து செக் பண்ணிட்டு அந்த ஆரஞ்சு கலரில் உள்ள ரிசிப்ட்டும் அதுபோக மஞ்சள் கலர்னு நினைக்கிறேன் தம்பி சொன்னது, அந்த ரிசிப்ட்டும் டோக்கன் கொடுத்த ரிசிப்ட்டை கைப்பற்றிட்டு போயிட்டு திருப்பி அதே தம்பி கருப்புசாமிக்கு ஒரு மிரட்டல் விடுதாங்க. என்ன மிரட்டல்னா, நாங்கள் எதுவுமே கைப்பற்றலை வைக்கல,
ம்.
எந்த ஒரு ரிசிப்ட் கைப்பற்றாலும் அங்கே எந்த கூட்டமும் இல்லை அப்படின்னு தம்பி கருசாமிக்கு ஒரு மிரட்டல் விட்டாங்க. அதுக்கெல்லாம் அவர் பயப்படுற ஆள் இல்லை. அவர் வந்து ஒரு ஆர்டியில் வந்து முழுமையாக இருக்கிறனால அந்த ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் பணம் கொடுக்கல, மக்கள் கூடுறதுக்கு பணம் கொடுத்தார்கள். ஒரு சில இடத்துல பிஜேபிக்காரர்கள் பணம் கொடுத்தார்கள். ராஜபாளையம் வடக்கு மலடிப்பட்டியிலேருந்து திமுகவினர் வந்து ஓட்டுக்கு 300 ரூபா பணம் கொடுக்க ஒரு தகவல் தெரியுது, நாங்கள் போனோம். அது வந்து ஒரு சில குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, திமுக ஒரு வழக்கு ஒரு வாக்கு பெறுவதற்காண்டி வந்து ஒரு சில மக்களுக்கு பிஜேபி கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் போடக்கூடிய வாக்கு வந்து நம்ம திமுக குழுன்னு சொல்லி ஒரு சார்பாக வந்து காசு கொடுத்தா வந்து அந்த பகுதியில் உள்ள நம்ம தம்பிகளை வந்து நமக்கு தெரியப்படுத்துனாங்க. அப்படி ஒன்றும் நாங்கள் திமுக மிக சிறப்பாக வேலை செய்யலை. இந்த பகுதியிலே வந்து திமுக வேட்பாளருக்கு வந்து ரொம்ப அதிருப்தி. இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணன் தனுஷ்குமார் இருக்கட்டும், யாராலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறல, எந்த ஒரு அடிப்படை வசதிகள் எதுவுமே செஞ்சு கொடுக்கல. இந்த இருக்குது செண்பதேவி அணைக்கட்டு இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் பார்க்கல. நம்ம தலைவாபுரம் சாஸ்தாவில் இருக்கு மேற்கு தேவாந்துக்கிட்டேன், அந்த சாஸ்தாவில் அணைக்கட்டு இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள், அண்ணன் தனுஷ்குமார் அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் வந்து மிக சிறப்பாக வந்து பூங்கா அமைத்து கொடுப்போம்னு சொல்கிறார்கள். நாளைக்கு அந்த மலையை வந்து கனிம வளத்தில் விற்றாலும் விற்பாங்க, அது நம்ம சொல்ல முடியாது. பூங்காங்கிற பேரில் வந்து இவங்க வந்து மோசடி வளர்த்து செஞ்சாலும் செய்வாங்க. அதை வந்து நம்ம வந்து மிக அடுத்து 2026 தேர்தல் வந்து மிக கண்ணோட்டமாக பார்க்கணும். எல்லா தேர்தலையும் வந்து கொடுக்குற அறிக்கையை வந்து ராஜபாளையம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாற்றுச்சாலை, இப்போ ராஜபாளையத்தில் நீங்கள் போகணும்னா நம்ம மாரியம்மன் போய் சொக்கர ஊர்லேருந்து உள்ளே போகிறோம். அதுக்கு மாற்றுச்சாலை என்ன செய்கிறாங்கன்னா, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மாற்றுச்சாலை இப்போ ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த சாலையை உடலை எடப்பட்டு நிப்பாட்டினாங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, அந்த சாலையை வந்து உடனடியாக முடிக்க வேண்டும். அது வந்து தென்காசியிலேருந்து செல்லும் புது பேருந்து நிலையத்துக்கு செல்கிற வண்டி வந்து எல்லாமே உள்ள கலைமன்றம் வந்து செல்லுறவால் ஒரு கோயில் நிகழ்ச்சி, எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த வாகனத்தை வந்து நிப்பாட்டி சுற்றி 10 கிலோமீட்டருக்கு மேலே சுற்றி விட வேண்டியிருக்கு. அதனால என்னன்னா, இந்த நீதிமன்றமே இப்போ அறிவிக்கப்பட்டது, அந்த சாலையை வந்து 100 அடி சாலை வந்து 100 அடி சாலை, அந்த 100 அடி சாலையை வந்து மிக விரைவில் வந்து முடிக்க வேண்டும் என்று நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அது இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்குன்னு தெரியல, அதில் எவ்வளோ பணம் ஊழல் பண்ணுச்சுன்னு தெரியல. அது நடந்தால் தான் தெரியும். நீதிமன்றத்துக்கு எவ்வளோ மதிப்பு கொடுத்தாங்கன்னு திமுக ஆட்சியாளர்கள் பார்ப்போம், கள நிலவரத்தை பார்ப்போம்.
வாக்குச்சாவடி முகவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக உணவு எல்லாம் கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. எதுவும் அவங்களுக்கான ஒரு சம்பளமாக பூத் ஏஜென்ட்டுக்கு எதுவும் கொடுத்தீங்களா? ஒரு ஊதியமாக ஊக்கத்தொகை மாதிரி?
சம்பளம் கொடுக்கணும்னு நம்ம இருந்தோம்னா, தம்பி என்ன செய்யறோம்னா, இப்போ நம்ம ஒரு பூத்தி ஏஜென்ட்டுக்கு போகிறோம். பூத்தில் போய் நான் ஒரு மீனாட்சிபுரத்தில் ஒரு பூத்தில் போய் செக் பண்ண போகிறேன். அங்கே ஒரு தம்பி ஜெயராஜ் அண்ணன் வந்து ராமகிருஷ்ணன் இருக்கிறாப்புல. எங்கண்ணே பற்றி வரியா அண்ணன், நீங்கள் அங்கேருந்து வரண்ணே, அண்ணே உங்கள் வண்டிக்கு ஒரு 200 பெட்ரோல் போட்டுக்கோங்கண்ணே. அங்கேருந்து புத்தூருக்கு போகிறேன், மலராஜன் ஒருத்தர் இருக்கிறாரு. அண்ணே எவ்வளோ சுற்றி வண்டியை வந்து தண்ணி குடிச்சு சாப்பிட்டு போங்க. அது பக்கத்தில் அதுக்கு அடுத்த கிராமம் வந்து மேலே உணராம தம்பி வைரமுத்து அவருடைய தம்பியோட உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பகுதி எல்லா புதுமா ராஜபுரத்தில் போய் தம்பி ராமசுப்ரமணியத்துக்கு ஃபோன் பண்ணி தம்பி பூத்துக்கு வந்தாங்கன்னொன்னே, அண்ணே வண்டிக்கு பெட்ரோல் போட்டு போனேன், சும்மா போகாதீங்கன்னு. அப்படி நமக்கு ஒரு உபதேசம் பண்ணுறாங்க தவிர நம்ம போயிலேருந்து 10 காசு அவங்க எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து பணத்துக்காக வேலைக்கு வந்தவங்க கிடையாது, இனத்துக்காக வேலைக்கு வந்தவன். தேசிய தலைவர் மேதகை பிரபாகரன் தலைவர்காண்டி இந்த களத்தில் அண்ணன் சீமான் பின்னாடி நம்ம நின்று கொண்டிருந்தால் பணத்துக்காக கிடையாது. சில அரசியல்வாதிகள் அண்ணன் சீமானவருடைய செயல்பாடு சரியில்லை என்று மற்ற கட்சிக்கு போவார்கள். நாங்கள் 13 ஆண்டுகளாக அண்ணன் சீமான் பேச்சை கேட்டு இன்று வரை என்று ஒரு தவறான பாதையில் செல்லாமல் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதனால தான் நான் இன்னைக்கும் ஓராண்டு காலம் இந்த கட்சியில் பணிக்காமல் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த போதும் இன்றும் திருப்பி இந்த தேர்தலில் நான் திருப்பி தொடர்ச்சியாக பணி செய்து கொண்டிருக்கிறோம். அது வந்து அண்ணன் சீமான் மேலே உள்ள பற்றும் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் மேலே உள்ள பற்றும் தான் நம்ம வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கோம். மற்றவன் சொல்கிற விமர்சனத்துக்கு வந்து நம்ம கேட்டுக்கிட்டு போனோம்னா, விமர்சனத்தெல்லாம் பண்ணோம்னு கேட்டோம்னா நம்ம வந்து அவன் மூளை நம்ம வச்ச மாதிரி இருக்கும், அறிவில்லாத செயல்பாடாக இருக்கும். அதனால் நம்ம வந்து மிக சிறப்பாக வேலையை செய்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.